வணக்கம் சார். சார் சார் ரொம்ப
இங்கு டயம் பத்தாதனால சுருக்கமா பேசுறேன்.
ஓடி ரொம்ப சிறப்பாக ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
பிறப்பு ஒரு யதார்த்தமா இருந்தாலும் நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும். மண்ணை கடவுளாகவும் விவசாயத்தை உயிராகவும் நினைப்பவர்கள் தான் விவசாயி. இப்ப நம்ம விவசாயம் பண்றோம், அந்த பொருள்லாம் கொண்டு போறோம், அதுக்கு விலை நம்ம தான் நிர்ணயிக்கணும், கடைக்காரன் நிர்ணயிக்கிறான். அதை நம்ம மாத்தணும். எல்லா பேரும் நம்ம உறுதிமொழி எடுத்து ஊர் ஊருக்கு விவசாயம் பண்றதை முதல் நிப்பாட்டி நம்ம வீட்டுல வீட்டுல காய்கறிகளை வச்சுக்கணும். அப்பதான் அவன் நம்ம கிட்ட வந்து எடுக்க வரணும். அப்படி ஒரு நிலைமை நம்ம கொண்டு வரணும். நம்ம எல்லாம் அப்படி செய்யலாமா? ஒரு நாளைக்கு செஞ்சு பார்ப்போமே. அப்படி என்ன நம்ம பட்டினியா போடுவோமோ? அதனால கொஞ்சம் யோசித்து இதை முடிவெடுத்து நம்ம இதை பண்ணோம்னா நம்ம வெற்றி வருவோம். இது யாருமே செய்யறது இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி சொன்ன அண்ணனுக்கு எங்கள் அமைப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக பழனியிலிருந்து வருகை தந்திருக்கும் விவசாய மாவட்டத்தினுடைய தலைவர் அஜமத் அலி அவர்கள் ஒரு நிமிடங்கள், மன்சூர் அலி அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் பேசுமாறு அழைக்கிறோம்.